பண்றீங்க?
இன்னைக்கு மக்காச்சோளம் உப்புமா செய்ய போகிறோம் பாரு. எப்படி செய்கிறதுன்னு வா வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதில் 2 கப்பு மக்காச்சோளம் எடுத்துக்கிடுவோம். இதில் 2 கப்பு இப்போ மக்காச்சோளம் எடுத்து வறுத்துக்கிடுவோம். சோளம் வறுக்கிறதுக்குள்ள தண்ணி சுடுதண்ணி வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா வறுத்து கொட்டிட்டோம் பாருங்க. இப்போ எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கிடுவோம். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கட்டும். பெருங்காயத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம முட்டைக்கோசு ஒரு 50 கிராம் முட்டைக்கோசு, ஒரு 5-6 பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு கேப்சிகம் நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிடுவோம். எல்லா காயுமே இப்போ போட்டுக்கிறோம். கேப்சிகம் மட்டும் இப்போ போட வேண்டாம், லாஸ்ட்டில் போட்டுக்கிடுவோம். இப்போ உப்பு போட்டுக்கிடுவோம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உப்புமாவுக்கு வந்து இந்த மாதிரி காய் போட்டு நல்லா செஞ்சோம்னா எனர்ஜியாக சூப்பராக இருக்கும். நம்ம தேசிய கொடி கலர் இருக்குது பாருங்க, ஒயிட்டு, ஆரஞ்சு, க்ரீன் பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. இப்போ கேப்சிகமும் போட்டுக்கிடுவோம். ஒரு கப்புக்கு 2.5 கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு 2.5 கப்பு, இப்போ 2 கப்புக்கு வந்து நம்ம 5 கப்பு தண்ணி ஊற்றணும். அப்படின்னாத்தே நல்லா நின்று வேகும். ஹாட் வாட்டர் ஊற்றுறோம்னா வேகமாக நமக்கு குயிக்காக ஆயிரும், நல்லா காய்கறியும் நல்லா இதுவாக இருக்கும். அதுக்காகத்தேன் இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா போட்டுக்கிடுவோம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுருவோம். சூப்பராக பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ சிம்மில் மூடி வச்சுருவோம். நம்ம இப்போ மூடி வச்சுருவோம், கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும்.
அம்மாச்சி, காலையில சர்பத் போட்டு தாரீங்களா அம்மாச்சி?
இது நன்னாரி சர்பத் பாரு. இந்த வெயில் காலத்துக்கு இந்த நன்னாரி சர்பத் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா மணக்குது. சாப்பிட்டா லெமன் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மஞ்சள் பொடியே போடலை பாருங்கள், எப்படி சூப்பராக மஞ்சள் மஞ்சேர்னு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சோம்னா போதும். நல்லா பொழு பொழுன்னு வேணால் நல்லா கொஞ்சம் நேரம் வைங்க. இப்படி கிச்சடி மாதிரி வேணால் இந்த மாதிரி செஞ்சு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. உப்புமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பொழு பொழுன்னு வந்துடும். ஆறுன பிறகு சட்னி வேணால் சட்னி வச்சுக்கலாம். நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நாட்டு சக்கரை சூப்பரா இருக்கு.
தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.